சிவபெருமான் வந்து இந்த நேரத்துக்கு வந்து வந்திருக்கிறாரு. ஆத்மார்த்தமாக இந்த நாள் இந்த இந்த முழு இரவுமே வந்து சிவபெருமான் வந்து இங்கே தான் இருப்பார். பல நாள் வந்து இங்கே வந்து இருக்க முடியாது. அதனால் இந்த முதல் கால பூஜையை வந்து வந்து பழைய கஷ்டங்கள் போயிட்டுருக்கும், புதிய கஷ்டம் வரும். அது நமக்கு தெரியாது. நம்ம கஷ்டப்பட்டு நம்ம சாமி கும்பிட்டே இருக்கிறோமே, கடைசி வரைக்குமே கஷ்டம் நினச்சிட்டு இருப்போம். அதெல்லாம் கிடையாதுங்க. கரெக்டாக யோசனை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு வருடங்களும் புதிய புதிய மாற்றம் வந்துட்டு தான் இருக்கும். அதனால் ஒரே நம்பிக்கையோட இந்த முறை ஈசன் வந்து நமக்கு எல்லாம் சிறப்பாக ஒரு மாற்றத்தை கொடுப்பார் அப்படின்னு எல்லாரும் மனசார நம்புங்க. நிச்சயமாக அந்த நாள் மிகப்பெரிய நாளாக மாறும். அடுத்த வருடம் வந்து உங்கள் வாழ்வில் மிக சிறந்த ஒரு நாளாக மாறும். எங்களுக்கு நாங்களாம் உணர்றோம். ஒவ்வொரு வருடமும் சிவபெருமானுடைய திருவிளையாடல் நாங்களாம் பார்த்து பார்த்து வியந்து போகிறோம். ஏன்னா இங்கே இருக்கிறோம் நாங்கள். அதனால் நீங்கள்லாம் வந்து ஒவ்வொரு வீட்லையுமே வந்து சாமி ரூம் வச்சுருப்பீங்க, இல்லைன்னா வந்து வேறு ஏதாவது ஒரு ஃபோட்டோ வச்சுருப்பீங்க. ஆத்மார்த்தமாக ஈசன் நினச்சி டெய்லி வேண்டுங்க, மிகச்சிறந்த பலனை கொடுப்பார். அதாவது இந்த இடமே வந்து சித்தர்களுடைய பூமி இது. நாங்கள்லாம் இங்கே வந்திருக்கிறது வந்து எல்லாருமே வேறு வேறு ஊர் வந்துருக்கு எல்லாமே. அதனால் ஒவ்வொரு எண்ணங்களும் சிவசிவா என்று ஓங்கி ஒலிக்கும் போது ஓம்கார நாதமாக ஓம் நமசிவா என்ற மந்திரத்தில் உங்களுடைய எண்ணங்கள் வந்து தங்கணும். அப்படியே இவருடைய சிந்தனை, உங்களுடைய சிந்தனை முழுக்க இங்கே வரணும். சரிங்களா? ஒவ்வொரு சிந்தனையும் மாறணும். எல்லா அதாவது தனிப்பட்ட முறையில் யாராவது ஒருத்தர் தவறாக நினைச்சா கூட மற்றவங்களுடைய ஓம்காரநாதா வழங்கக்கூடிய ஓம் நமசிவாயமே. கங்கா யமுனா சரஸ்வதி பிரம்மபுத்திரா நதியின் ஜலாபிஷேகமாக காவிரி நதியின் பிறப்பிடமான இந்த இடத்திலே கங்கா ஸ்நானமாக செய்கிறோம். யோகவான ஈசனை ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த நாள் உங்களுக்கு எல்லா விதமான அற்புதங்களையும் வாங்கித் தர வேண்டும். பதினெண் சித்தர் பெருமக்களே, உங்கள் ஆசீர்வாதம் அனைவருக்கும் அனைத்து வகையிலும் கிடைக்க வேண்டும். எல்லா விதமான அல்லல்களும் அறுத்து அருணாச்சல ஈசனாக அமர்ந்திருக்கக்கூடிய யோகவான ஈசனை அருள்பாலியுங்கள். மஞ்சள் அபிஷேகம் பண்றோம்னா குடும்ப ஒற்றுமைக்காக பண்றது, எடுக்கக்கூடிய காரிய வெற்றிக்காக பண்றோம். அதனால சிவபெருமான ஆத்மார்த்தம் வணங்கிக்குவாங்க. மஞ்சள் அபிஷேகம் செய்கிறோம். ஆத்மார்த்தமாக ஏற்றுக்கொண்டு எங்கள் அனைவருடைய வேண்டுதலையும் நீங்கள் நிறைவேற்றித் தர வேண்டும். ஓம் தரக்கூடிய யோகவன ஈசனையை போற்றி. ஓம் புத்தாத்மகே மகா தேவாய தீமகி தன்னோ யோகவன ஈசன் பிரச்சோதயாத். ஓம் நம சிவாய யோகவனையே போற்றி. தரல வேண்டும் யோகவன ஈசா போற்றி.
நலம் தரக்கூடிய யோகவன ஈசனே, வாழ்விலே அற்புதங்களை எல்லாம் கொடுக்கக்கூடியவனே, துணையே கொடுக்கக்கூடியவனே, துணையாய் இருக்க வேண்டும் ஈஸ்வரா. அற்புதங்களை எல்லாம் கொடுத்தருளக்கூடிய யோகவன ஈசனே, மாற்றங்களை கொடுக்கக்கூடியவனே, மாற்றங்களை கொடுக்கக்கூடியவனே, வாழ்விலே கவலை எதுவும் வராமல், வீட்டில் வறுமை வராமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் யோகவன ஈசனையே போற்றி போற்றி. இறைவா, பிறவி கடனை எல்லாம் தீர்த்து இனி வரக்கூடிய காலகட்டங்களில் மகிழ்ச்சியாக வாழ வழி செய்ய வேண்டும் யோகவன ஈசனையே போற்றி. இறைவா போற்றி. ஆத்திரமாக எதிர்காலம் வரக்கூடிய யோகவன ஈசனே, விபூதியை கொண்டு இறைவா, நலம் தரக்கூடிய இறைவனே போற்றி. வாழ்விலே நோயில்லாமல் இருக்கக்கூடியவனே, பிணிகளை எல்லாம் நீக்கக்கூடியவனே, பாவ சாப விமோசனம் அடையக்கூடியவனே, அற்புதமான யோகவன இறைவா போற்றி. பதினெண் சித்தர் பெருமக்களே, அருள் புரிய வேண்டும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. எல்லாம் சிறக்க வேண்டும், எங்கள் மனமெல்லாம் சிறக்க நல்வாழ்வு வாழ வேண்டும் இறைவனே. கூடிய அளவிற்கு சிவபெருமானை நிறைய போற்றியும் எங்களுக்கு அருள்வாக்கு அற்புதமாக வாழ்வு பெற வேண்டும் யோகவன ஈசா. வாழ்விலே வறுமைகளை எல்லாம் விட்டு விலகி இனி எந்த எந்த வகையிலும் எங்களுக்கு எந்த விதமான இன்னல்களும் வராமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். யோகமெல்லாம் தரக்கூடிய யோகவன ஈசனே, தஞ்சம் என்று அபிஷேகத்தை ஏற்றுக்கொண்டு அனைவருக்கும் அருள் வழங்கும் இறைவா போற்றி. துன்பம் துணையாக இருக்கக்கூடிய ஏனைய இன்னல்கள் எங்களுக்கு நிறையாக இருக்க வேண்டும் ஈசனே. இறைவா போற்றி. அகிலமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த இடத்திலே ஈசனை ஆத்மார்த்தமாக வேண்டியுள்ளார்கள். அருள் பாலிக்க வேண்டும் இறைவா போற்றி.
யாருனாலும் பரவாயில்ல, யார் சார்பாக வேண்டிக்கிறோம். அம்மா, கடன் பிரச்சனை யாருக்கு இருக்கோ அவங்கெல்லாம் மனசார வேண்டிக்கோங்க, கண்டிப்பா தீர்ந்துடும்.
மைக்கு மைக் சாமி, மைக்கு போடு சாமி. சாமி சாமி இங்கே பாருங்க, மைக்கு போடுங்க, மைக்கு போடு சாமி.
கேட்கறவங்க கேட்கணும். பதிலும் சித்தர் பெருமக்களே, யோகவான ஈசனே, யோகத்தை தரக்கூடியவனே, வாழ்வினுடைய அத்தனை விதமான தாக்கத்தை எழுப்பக்கூடியவனே, எங்களுடைய தாகத்தை எல்லாம் தீர்க்கக்கூடியவனே, அருள்வாளையும் இறைவா போற்றி.
ஏழை அறிவேனோ.